வணக்கம். இது ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
இலங்கையில் அனர்த்தங்களில் சிக்கி உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 12ஆக அதிகரிப்பு. மீட்பு பணிகளில் முப்படைகள். Colombo இல் வெள்ள அனர்த்தங்களை பார்வையிட்ட ஸ்ரீலங்கா ஜனாதிபதி பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரணங்களை வழங்குமாறு உத்தரவு. பிரான்சில் தமிழ்ச்சோலை பணியகத்தில் நடைபெற்ற தமிழ் மொழி பொதுத் தேர்வு 5563 மாணவர்கள் பங்கேற்பு. இந்தியாவில் நாளை எண்ணப்படவுள்ள வாக்குகள். தமிழகத்தில் 1 லட்சத்திற்கும் அதிகமான காவல்துறை கடமையில். அமெரிக்காவின் யுத்த நிறுத்த முன்மொழிவை இஸ்ரேல் ஏற்றுக்கொள்ளும். வெள்ளை மாளிகை நம்பிக்கை.
இனி விரிவான செய்திகள். இலங்கையில் தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்ததன் காரணமாக ஏற்பட்ட அனர்த்தங்களில் சிக்கி உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 12ஆக அதிகரித்துள்ளதாக ஸ்ரீலங்கா பாதுகாப்பு ராஜாங்க அமைச்சர் பிரமித்த பண்டார தென்னகோன் தெரிவித்துள்ளார். அத்துடன் 5 பேர் காணாமல் போயுள்ள நிலையில் 20 பேர் அனர்த்தங்களினால் காயமடைந்துள்ளதாக இன்று காலை இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் கூறியுள்ளார்.
இலங்கையில் தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்ததன் காரணமாக இரத்தினபுரியில் ஐவரும், மாத்தறையில் நால்வரும், அவிசாவளையில் மூவரும் உயிரிழந்துள்ளதாக ஸ்ரீலங்கா பாதுகாப்பு ராஜாங்க அமைச்சர் பிரமித பண்டார தென்னகோன் தெரிவித்துள்ளார். சீரற்ற காலநிலையால் 20 மாவட்டங்களை சேர்த்து 87,309 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக அவர் கூறியுள்ளார். மேலும் 2313 குடும்பங்களைச் சேர்ந்த 23,707 பேர் நாடளாவிய ரீதியில் நிறுவப்பட்டுள்ள நிவாரண மையங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். அனர்த்தங்களுக்கு முகம் கொடுக்கும் மக்களுக்கு உதவிகளை வழங்குவதற்காக முப்படையினரும் காவல்துறையினரும் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்கா பாதுகாப்பு ராஜாங்க அமைச்சர் பிரமித பண்டார தென்னகோன் தெரிவித்துள்ளார். அத்துடன் 28 வீடுகள் முழுமையாகவும் 4119 வீடுகள் பகுதியளவிலும் சேதமடைந்துள்ளன. நேற்று மாலை 6 மணியுடன் நிறைவடைந்த கடந்த 24 மணித்தியாலத்தில் இரத்தினபுரி மாவட்டத்தில் பல்லேவல பகுதியில் 377 மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சி பதிவாகியுள்ளது. அத்துடன் மேல் சப்ரகமுக மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் தென் மாகாணத்தின் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் இன்று 150 மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் சிவப்பு அறிவித்தலை விடுத்துள்ளது. இந்த நிலையில் சீரற்ற காலநிலை காரணமாக காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களில் உள்ள அனைத்து பாடசாலைகளையும் நாளை மற்றும் நாளை மறுதினம் மூடுவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக தென்மாகாண ஆளுநர் லக்ஷ்மண் யாப்பா அபேவர்தன தெரிவித்துள்ளார். கல்வி அமைச்சுடன் கலந்துரையாடியதன் பின்னர் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார். அத்துடன் சப்ரகமுக மாகாணம், களுத்துறை மாவட்டம் மற்றும் ஹோமாகம வலய கல்வி பகுதியில் உள்ள பாடசாலைகளுக்கு நாளை விடுமுறை வழங்கப்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்கா கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. ஏனைய பகுதிகளில் உள்ள பாடசாலைகள் நாளை மீண்டும் திறக்கப்படும் எனவும் கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது.
Colombo இல் வெள்ள அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பார்வையிட்டுள்ளார். சீரற்ற காலநிலையினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உடனடியாக நிவாரணம் வழங்க தேவையான நிதி ஒதுக்கீடுகளை மேற்கொள்ளுமாறும் ஜனாதிபதி அறிவுறுத்தியுள்ளார்.
Colombo கொலன்னாவ பிரதேசத்தில் வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களின் நிலையை ஆராய ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மேற்பார்வை பயணமொன்றை இன்று பிற்பகல் மேற்கொண்டார். வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரண உதவிகளை வழங்குமாறும் ஜனாதிபதி இதன்போது அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். அத்துடன் சீரற்ற காலநிலையினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உடனடியாக நிவாரணம் வழங்க தேவையான நிதி ஒதுக்கீடுகளை மாவட்ட செயலாளர்களுக்கு உடனடியாக வழங்குமாறு ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நிதியமைச்சின் செயலாளருக்கு பணிப்புரை விடுத்துள்ளார். சேதமடைந்த அனைத்து வீடுகளையும் அரசாங்க செலவில் புனரமைக்குமாறும் முப்படையினர் மற்றும் காவல்துறையினரின் உதவியுடன் எதிர்வரும் 2 மாதங்களுக்குள் நிர்மாணிப்பதற்கு நடவடிக்கை எடுக்குமாறும் சம்பந்தப்பட்ட தரப்பினருக்கு ஜனாதிபதி பணிப்புரை விடுத்தார். அத்துடன் சீரற்ற காலநிலையினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான நிவாரண உதவிகளை வழங்குவது தொடர்பான முழுமையான திட்டம் ஒன்று சாகல ரட்நாயக்க மற்றும் ஜனாதிபதியின் செயலாளர் சமன் ஏக்கநாயக்க ஆகியோரின் தலைமையில் நடைமுறைப்படுத்தப்படவுள்ளது.
இலங்கையில் ஜனாதிபதி தேர்தலையும் நாடாளுமன்ற தேர்தலையும் ஒத்திவைப்பதற்காக சர்வஜன வாக்கெடுப்பை நடத்த வேண்டும் என்ற தனது கருத்தினை ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் பாலித ரங்கா பண்டார நியாயப்படுத்தியுள்ளார். இது தொடர்பான நிலைப்பாட்டை வெளிப்படுத்துமாறு ஏனைய அரசியல் கட்சிகளிடம் அவர் வலியுறுத்தியுள்ளார்.
ஸ்ரீலங்கா ஜனாதிபதி தேர்தல் மற்றும் பொதுத் தேர்தலை 2 வருடங்களுக்கு ஒத்திவைக்குமாறு ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் பாலித ரங்கை பண்டார தெரிவித்த கருத்து சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்தது. இதனையடுத்து அனைத்து அரசியல் கட்சிகளும் தேர்தலை நடத்துமாறு வலியுறுத்திய நிலையில் ஜனாதிபதியும் ஜனாதிபதி தேர்தல் முதலில் நடத்தப்படும் என கூறியிருந்தார். இந்த நிலையில் தான் வெளியிட்ட கருத்தினை நியாயப்படுத்திய அவர் ஸ்ரீலங்கா அரசியலமைப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளதன்படி பொது வாக்கெடுப்பிற்கான ஏற்பாடுகள் குறித்தே தான் கருத்து தெரிவித்ததாக குறிப்பிட்டுள்ளார். தேர்தல் முக்கியத்துவம் வாய்ந்த எந்தவொரு விடயத்தையும் பொது வாக்கெடுப்பின் மூலம் மக்களுக்கு சமர்ப்பிக்கும் அதிகாரத்தை வழங்கும் அரசமைப்பின் பிரிவுகள் குறித்தே தான் கருத்து தெரிவித்ததாகவும் பாலித ரங்கை பண்டார குறிப்பிட்டுள்ளார். தேர்தல்கள் ஆணைக்குழு சர்வஜன வாக்கெடுப்பை நடத்த முடியும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச, மக்கள் விடுதலை முன்னணியின் தலைவர் அனுரகுமார திசநாயக்க உள்ளிட்ட ஏனைய கட்சிகளை இந்த விடயம் குறித்து கருத்தை வெளியிடுமாறு தான் வேண்டுகோள் விடுத்ததாக அவர் குறிப்பிட்டுள்ளார். பொருளாதார வீழ்ச்சியை தடுப்பதற்காக எதிர்க்கட்சிகள் ஒன்றிணைவதை விரும்புவதாகவும் ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் தெரிவித்துள்ளார். எனினும் எந்த கட்சியும் தனது யோசனையை முன்வைக்காத நிலையில் ஜனாதிபதி தேர்தலுக்கு தயாராக உள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார்.
இலங்கையின் பொருளாதாரம் உறுதியடைந்துள்ள நிலையில் மீண்டும் பழமையான அரசியலில் ஈடுபடலாம் என எவரும் எண்ணிவிடக்கூடாது என ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். முறையான திட்டத்தினூடாகவே நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்ல முடியும் எனவும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க வலியுறுத்தியுள்ளார். ஐக்கிய தேசிய கட்சியின் பிரதேச அமைப்பாளர்களுக்கான நியமன கடிதங்கள் வழங்கும் நிகழ்வு ஸ்ரீகொத்த கட்சி தலைமையகத்தில் இடம்பெற்ற போதே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இதனை குறிப்பிட்டுள்ளார்.
ඒ පක්ෂ ඉදිරියට ගෙනියන්න.
நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்லும் திட்டம் எந்த ஒரு அரசியல் கட்சியிடமும் இல்லை. அத்தகைய திட்டம் இருந்தால் அதனை முன்வைக்குமாறும், இல்லையென்றால் நாட்டின் எதிர்காலத்திற்காக பொருளாதார பரிமாற்ற சட்டத்திற்கு ஆதரவளிக்குமாறும் சகலரிடமும் கோருகிறேன். 4 வருடங்களுக்கு முன்னர் நாம் ஒரு தலைப்பின் அடிப்படையில் தேர்தலுக்கு முகம் கொடுத்தோம். இந்த நாட்டின் பொருளாதாரம் வீழ்ச்சியடைந்து வருகிறது. 2020 வரவு செலவு திட்டத்தினூடாக வரி குறைக்கப்பட்டதால் வருமானம் வீழ்ச்சியடைகிறது. எனவே இந்த நாட்டிற்கு $3 பில்லியன் கையிருப்பை பெறுவதே எங்களின் முதல் பணியாகும் என அன்று அறிவித்தோம். அப்போது யாரும் அதனை ஏற்றுக்கொள்ளவில்லை. எங்களில் ஒரு குழு ஐக்கிய மக்கள் சக்தியை உருவாக்குவதாக விலகிச் சென்றது. JVP நகைத்தது, மொட்டு கட்சி விமர்சித்தது, ஐக்கிய தேசிய கட்சி தனிமைப்படுத்தப்பட்டது. ஆனால் நாங்கள் அதை விட்டு விலகவில்லை. ஐக்கிய தேசிய கட்சி எப்போதும் உண்மையின் பக்கமே நின்றது. எவ்வளவு கசப்பாக இருந்தாலும் உண்மையை பேசியது. அன்று நாம் அனைவரும் இணைந்து அந்த தொகையை தேடி இருந்தால் இன்று இப்படி கஷ்டப்பட்டிருக்க மாட்டோம். நாட்டின் பொருளாதாரம் வீழ்ச்சி அடைந்திருக்காது. கடைசியில் பிரச்சனையில் சிக்கி ஏனைய நாடுகளிடம் உதவி கேட்டபோது இந்தியா எமக்கு $3.5 பில்லியன் வழங்கியது. அதை கொண்டு 1.5 வருடங்கள் பொருளாதாரத்தை முன்னோக்கி நகர்த்தினோம். 2020ஆம் ஆண்டு ஐக்கிய தேசிய கட்சிக்கு வாக்களித்திருந்தால் இந்த நாட்டிற்கு இவ்வாறான கதி ஏற்பட்டிருக்காது. அடுத்த 5 வருடங்களில் இந்த பொருளாதார ஸ்திரத்தன்மையை எவ்வாறு அடைவது என்பது தொடர்பில் சர்வதேச நாணய நிதியத்துடன் நாம் உடன்படிக்கை ஒன்றை மேற்கொண்டுள்ளோம். அதை மீறினால் மீண்டும் அவர்களின் ஆதரவு கிடைக்காது. ஐக்கிய தேசிய கட்சி என்ற ரீதியில் ஏனைய அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களும் இணைந்து இந்த பிரச்சனையில் இருந்து நாட்டை காப்பாற்றினோம். இப்போது நாம் முன்னோக்கி செல்ல வேண்டும். எந்த ஒரு கட்சியும் இதுவரை தமது வேலை திட்டத்தை முன்வைக்கவில்லை. அவர்களால் அதை முன்வைக்க முடியாது. ஆனால் அரசாங்கம் என்ற ரீதியில் சர்வதேச நாணய நிதியம் மற்றும் நட்பு நாடுகளுடன் செய்து கொள்ளப்பட்ட உடன்படிக்கையை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பித்து அதை சட்டபூர்வமாக்குவதற்கு நடவடிக்கை எடுத்து வருகின்றோம். எனவே தவறான கருத்துக்களை வெளியிடாமல் இது குறித்து முறையான வேலை திட்டம் இருந்தால் அதை முன்வைக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். இல்லையேல் இந்த திட்டத்தை ஆதரிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். 2020 இதை பற்றி நாம் சொன்னபோது அனைவரும் அதை நிராகரித்து விட்டனர். அதனால் தான் இந்த நிலைமைக்கு வந்தோம். எனவே சர்வதேச நாணய நிதியத்துடனான இந்த திட்டத்தை நாம் நிராகரித்தால் நாம் மேலும் படுகொலியில் விழ நேரிடும். எனவே பொருளாதாரத்தை மீட்டெடுப்பதற்கான திட்டம் ஒன்று இருக்க வேண்டும். அத்தகைய திட்டம் யாரிடமும் இல்லை என்பதால் அனைவரும் ஒன்றிணைந்து இந்த நாட்டின் பொருளாதார பரிமாற்ற சட்டத்திற்கு ஆதரவளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். விமர்சனம் செய்வது எளிது, ஆனால் தீர்வு வழங்குவது கடினமானது. எனவே குறை கூறாமல் தீர்வை வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
பிரான்சில் தமிழ்ச்சோலை தலைமை பணியகத்தின் இந்த ஆண்டுக்கான தமிழ்மொழி பொதுத் தேர்வு பரீட்சைகள் கடந்த சனியன்று முடிவடைந்துள்ளன.
பிரான்சில் 22வது ஆண்டாக நடைபெற்ற இந்த பரீட்சைகளில் தலைநகர் பாரிஸ் உட்பட்ட இடங்களை உள்ளடக்கிய இல்து பிரான்ஸ் பிராந்தியத்திலிருந்து 53 தமிழ்ச் சோலைகளின் மாணவர்கள் பங்கெடுத்திருந்தனர். அதேபோல வெளிமாகாண நகர்களில் உள்ள 12 தமிழ்ச்சோலைகள் மற்றும் 5 தனியார் கல்விக்கூடங்களில் இருந்து மொத்தமாக இந்த பரீட்சையில் 5563 மாணவர்கள் பங்கெடுத்திருந்தனர். பிரான்ஸ் அரசின் அரசு அமைப்புகளின் ஆதரவுடன் இந்த பரீட்சை நடைபெற்றிருந்தது. பரீட்சை மண்டபங்களுக்கான பாதுகாப்பு உட்பட்ட விடயங்களை பிரான்ஸ் தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவும் அதன் உப கட்டமைப்புகளும் மேற்கொண்டிருந்தன. இதற்கிடையே பரீட்சை மண்டபங்களுக்கு அருகில் பிரான்சின் தேசிய உயர்கல்வி தேர்வில் தமிழை விருப்ப பாடமாக மீண்டும் கொண்டு வருமாறு கோரும் முறையீட்டு மனுவுக்குரிய கையெழுத்து சேகரிப்பும் இடம்பெற்றிருந்தது. தமிழியல் பட்டப்படிப்பு மாணவர்கள் இந்த நகர்வை மேற்கொண்டிருந்தனர்.
இலங்கையில் பல்கலைக்கழக அனுமதி பெற்ற மாணவர்களுக்கான அனுமதி கையேட்டை பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு வெளியிட ஆரம்பித்துள்ளதாக ஸ்ரீலங்கா பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் தலைவர் சிரேஷ்ட பேராசிரியர் சம்பத் அமரதுங்க தெரிவித்துள்ளார். விண்ணப்பங்களை பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் அதிகாரப்பூர்வ இணையதளத்தினூடாக 3 மொழிகளிலும் பெற்றுக்கொள்ள முடியும் என்றும் அவர் கூறியுள்ளார்.
இலங்கையில் கடந்த 2023ஆம் ஆண்டிற்கான கல்வி பொது தராதர உயர்தர பரீட்சை ஜனவரி மாதம் 4ஆம் தேதி நடைபெற்ற நிலையில் அதன் முடிவுகள் கடந்த மே மாதம் 31ஆம் தேதி வெளியிடப்பட்டது. 2,69,613 பரீட்சார்த்திகள் பரீட்சைக்கு தோற்றியிருந்த நிலையில் 1,73,444 மாணவர்கள் 2024ஆம் ஆண்டிற்கான பல்கலைக்கழக நுழைவுக்கான அடிப்படை தகுதிகளை பூர்த்தி செய்துள்ளனர். இதற்கான விண்ணப்பங்களை விண்ணப்பதாரிகள் பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் அதிகாரப்பூர்வ இணையதளமான www.ugc.aclk ஊடாக 3 மொழிகளிலும் பெற்றுக்கொள்ள முடியும் என ஸ்ரீலங்காவின் பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் தலைவர் சிரேஷ்ட பேராசிரியர் சம்பத் அமரதுங்க தெரிவித்துள்ளார். 2023 2024ஆம் கல்வியாண்டிற்கு செல்லுபடியாகும் பல்கலைக்கழக சேர்க்கை கையேடுகள் இலங்கையின் காப்புரிமை சட்டத்தின் கீழ் பாதுகாக்கப்படுவதாகவும் அவர் கூறியுள்ளார். குறித்த கையேட்டின் உள்ளடக்கங்களை மாற்றுவது, வணிக நோக்கத்திற்காக அச்சிடுவது, கையேட்டை வெளியிடுவது மற்றும் விநியோகிப்பது என்பன சட்டபூர்வமாக தடை செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார்.
யாழ்ப்பாணம் அச்சுவேலியில் 20க்கும் மேற்பட்ட உந்துருளிகளில் சென்ற வன்முறை கும்பல் ஒன்று பண்ணை வீடொன்றின் மீது தாக்குதல் மேற்கொண்டதுடன் தீ வைத்தும் எரித்துள்ளது. முன்பகையே தாக்குதலுக்கு காரணம் என தெரியவந்துள்ள நிலையில் மேலதிக விசாரணைகளை அச்சுவேலி காவல்துறையினர் முன்னெடுத்துள்ளனர்.
யாழ்ப்பாணம் அச்சுவேலி கைத்தொழில்பேட்டையில் உள்ள பண்ணையொன்றில் காணப்பட்ட வீடொன்றின் மீதே குறித்த வன்முறை கும்பல் நேற்றிரவு தாக்குதல் மேற்கொண்டுள்ளது. குறித்த வீட்டில் தங்கியிருந்த இளைஞன் மீது நேற்று மதியம் வன்முறை கும்பல் ஒன்று வாள்வெட்டு தாக்குதலை மேற்கொண்டுள்ளது. தாக்குதலில் படுகாயமடைந்த இளைஞன் சிகிச்சைக்காக யாழ் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்த நிலையில் நேற்றைய தினமிரவு 8 மணியளவில் 20க்கும் மேற்பட்ட உந்துருளியில் வந்த 50க்கும் மேற்பட்டவர்கள் பண்ணை வீட்டினுள் புகுந்து வீட்டின் மீது தாக்குதலை மேற்கொண்ட பின்னர் வீட்டுக்கும் வீட்டிலிருந்த உடைமைகளுக்கும் தீ வைத்துவிட்டு அங்கிருந்து தப்பிச் சென்றுள்ளனர். அயலவர்கள் விரைந்து தீயினை அணைத்ததுடன் அச்சுவேலி காவல்துறையினருக்கும் தகவல் வழங்கியுள்ளனர். சம்பவ இடத்திற்கு சென்ற காவல்துறையினர் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர்.
முல்லைத்தீவு முள்ளிவாய்க்கால் பகுதியில் கடற்தொழில் நடவடிக்கையில் ஈடுபட்ட அவிசாவளியைச் சேர்ந்த நபர் உயிரிழந்துள்ளார். சடலம் உடற்கூற்று பரிசோதனைகளின் பின்னர் உறவினர்களிடம் கையளிக்கப்படவுள்ளது.
முல்லைத்தீவு முள்ளிவாய்க்கால் கிழக்கு பகுதியில் கரைவலை தொழிலில் ஈடுபட்டிருந்த நபர் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளார். உயிரிழந்த நபர் அவிசாவளை பகுதியைச் சேர்ந்த 32 வயதுடைய ஒரு பிள்ளையின் தந்தையான சிவன் சிவகுமார் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். முல்லைத்தீவு நீதவான் நீதிமன்ற நீதிபதி SH மக்ரூஸ் உடலத்தை உடல்கூற்று பரிசோதனையின் பின்னர் உறவினர்களிடம் ஒப்படைக்குமாறு உத்தரவிட்டுள்ளார். சடலத்தை முல்லைத்தீவு மாவட்ட வைத்தியசாலையில் பிரேத பரிசோதனைகளுக்காக வைக்கப்பட்டுள்ளதுடன் மேலதிக விசாரணைகளை முல்லைத்தீவு காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
செய்திகளின் நிறைவாக இனி மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
இலங்கையில் அனர்த்தங்களில் சிக்கி உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 12ஆக அதிகரிப்பு. மீட்பு பணிகளில் முப்படைகள். Colombo இல் வெள்ள அனர்த்தங்களை பார்வையிட்ட ஸ்ரீலங்கா ஜனாதிபதி பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரணங்களை வழங்குமாறு உத்தரவு. பிரான்சில் தமிழ்ச்சோலை பணியகத்தில் நடைபெற்ற தமிழ்மொழி பொதுத் தேர்வு 5563 மாணவர்கள் பங்கேற்பு. இந்தியாவில் நாளை எண்ணப்படவுள்ள வாக்குகள். தமிழகத்தில் 1 லட்சத்திற்கும் அதிகமான காவல்துறை கடமையில். அமெரிக்காவின் யுத்த நிறுத்த முன்மொழிவை இஸ்ரேல் ஏற்றுக்கொள்ளும். வெள்ளை மாளிகை நம்பிக்கை.
இத்துடன் ஐபிசி தமிழ் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.